மோசமாகும் நிலவை பிடன் செய்த பெரிய தவறு அணு ஆயுதத்தை களமிறக்கும் புதின் காரணம் அமெரிக்கா தான் என்றும் சொல்லப்படுகிறது அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் செய்த தவறு காரணமாக உலக அளவில் அணு ஆயுத போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை வைத்துள்ளது ரஷ்யா ஆனால் இந்த விதியை ரஷ்யா தற்பொழுது அதிபர் புதின் உத்தரவின் பெயரில் மாற்றியுள்ளது அதன்படி அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்திய ரஷ்ய அதிபர் புதின் ஒப்புதலும் அளித்துள்ளார் அதன்படி உக்ரைன் உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று ஒப்புதலும் அளித்துள்ளார் இதன் மூலம் ரஷ்யாவினுடைய கொள்கை மாற்றத்திற்கு அதிபர் ஒப்புதலும் அளித்துள்ளார் இதற்கெல்லாம் காரணம் என்று பார்த்தால் ஒரு வகையில் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் தான் அமெரிக்காவின் அதிபர் ஜோ பிடன் செய்த தவறு காரணமாக உலக அளவில் அணு ஆயுத போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது அதன்படி அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் பிடன் அனுமதியும் அளித்துள்ளார் அவரின் இந்த முடிவை ரஷ்ய அதிபர் புதின் கடுமையாக விமர்சனமும் செய்துள்ளார் ரஷ்ய அதிபர் புடினின் விமர்சனத்தில் அமெரிக்காவின் இந்த முடிவுக்கு உடனடியாக பதிலடி தரப்படும் அமெரிக்காவின் இந்த முடிவு நாங்கள் நேரடி போரில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது என்று கூறியுள்ளார் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கினால் நாங்கள் நோட்டோவின் நேரடி போரில் இருக்கிறோம் என்று அர்த்தம் என்று புதின் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில்தான் தான் பிடன் இந்த முடிவை எடுத்துள்ளார் அமெரிக்காவின் அதிபர் பிடனின் ஆட்சி இந்த மாதத்தோடு முடிகிறது இப்படிப்பட்ட நிலையில் தான் நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு பிடன் அனுமதி வழங்கியுள்ளார் ரஷ்ய மீது தாக்குதல் நடத்த வசதியாக இந்த உத்தரவை பிடன் பிறப்பித்துள்ளார் இதனை இத்தனை காலமாக நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி இல்லாமலும் இருந்தது இதனால் ரஷ்யாவை கடுமையாக தாக்க முடியாமல் உக்ரைன் தவித்து வந்தது இப்படிப்பட்ட நிலையில் தான் உக்ரைன் இனி நீண்ட தூரத்திற்கு செல்லும் ஏவுகணைகளை இனி பயன்படுத்தலாம் என்று பிடன் உத்தரவிட்டுள்ளார் ரஷ்யாவிற்கு இது மிகப்பெரிய சிக்கலாக மாறியுள்ளது சமீபத்தில் தான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேசி உக்ரைனில் போரை நிறுத்த வேண்டும் இதற்கு மேல் போரை அதிகரிக்கக் கூடாது தற்பொழுது உள்ள நிலை தொடர அதோடு அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியதாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது இந்த போன் கால் சுமார் பதினைந்து நிமிடம் நீடித்ததாகவும் கூறப்படுகிறது இரண்டு தரப்பும் போரை நிறுத்த வேண்டும் என்று இவர் மத்திய பேசி உள்ளார் ட்ரம்ப் மத்தியம் பேசியதற்கு இடையே தற்போது பிடன் ரஷ்யாவை சீண்டும் விதமாக உக்ரைனுக்கு புதிய பவர் வழங்கியுள்ளார் நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு பிடன் அனுமதி வழங்கியுள்ளார் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த வசதியாக இந்த உத்தரவை பிடன் பிறப்பித்துள்ளார் இந்த ரஷ்யாவை மேலும் கோபத்திற்கு உள்ளாக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறுக்காம கமான்ஸ்லா சொல்லுங்கள் நம்ம ஏஷியா நெட் நியூஸ் தம்பியம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்